அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். பருப்பு சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வந்து அரிசி, நம்ம எப்போயுமே சாப்பாடு அரிசி தாங்க. 2 கிளாஸ் எடுத்திங்கன்னா 1.5 கிளாஸ் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு போடணுன்னா கூட போட்டுக்கலாம். 2 கிளாஸ் அரிசி, துவரம்பருப்பு, அடுத்து வந்து 2 பல்லாரி, ஒரு தக்காளி போட்டால் போதும். அடுத்து வந்து சீரகம், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு. நான் எப்போயுமே எந்த சாதம் செஞ்சாலுமே முந்திரி பருப்பு கொஞ்சம் போடுவேன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் முந்திரி பருப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் சீரகம், பெருஞ்சீரகம், அடுத்து முந்திரி பருப்பு, வத்தல், அடுத்து வந்து நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம். ஃபஸ்ட்டு வந்து சீரகம், பெருஞ்சீரகம் இதுனா நல்லா வெடித்து வந்த பிற என்ன செஞ்சீங்கன்னா முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை நல்லா வறுத்த பிற தான் வெங்காயமும் சேர்க்கணும். அடுத்து கொஞ்சோண்டு ஒரு 10 வெள்ளைப்பூடு போதும். 10 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 4-5 உங்கள் காரத்துக்கு தக்கன வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வத்தலும் சேர்த்துக்கோங்க. ஓகே, ஏன் இன்றைக்கி வந்து என்கிட்ட பச்சை மிளகா வந்து இல்லாதனால வத்தலே கூட ஒரு 2 வத்தல் போட்டுக்கிட்டேன். ஒரு 4-5 வத்தல் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குறதுக்காண்டி என்னதுன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பெருங்காய பொடி வந்து எதுக்கு சேர்க்குறோம்னா சீரண சக்தி ஆகிறதுக்காண்டி பெருங்காய பொடி வந்து கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இப்போ சாம்பார் சாதம் இது வச்சாலே நம்ம வந்து என்னதுன்னா பெருங்காய பொடி வந்து சேர்க்கணும். இன்றைக்கி எப்போயுமே நான் வந்து குழம்பு பொடி போட்டு தான் பருப்பு சாதம் வந்து வைப்பேன். இன்றைக்கி என்ன செய்வோம்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் போட்டு நம்ம வைப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் தாங்க போட்டிருக்கேன். பாருங்கள், மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. எல்லாமே நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். வெங்காயமும் நல்லா பொன்னி நிறமாக வதங்கி வந்திருக்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு என்ன செய்யலாம்னா அரிசி நல்லா ஊற வச்சுருக்கணும். ஒரு 10 நிமிஷம் அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுருக்குமா. அரிசியும் பருப்பும் ஊற வச்சதை ஒரு 2-3 டைம் வந்து நல்லா அரிசியை கழிஞ்சிக்கோங்க. அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து என்ன செய்யலாம்னா நம்ம செடிகளுக்கு நல்லா உரமாக கிடைக்கும். செடிகளுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அந்த தண்ணிகளை ஊற்றுறீங்களோ நல்லா கொழுந்து விட்டு வளருங்க. அதனால் இந்த தண்ணிகளை எப்போயுமே கீழே விடாதீங்க. அடுத்து நல்லா கொதி வந்தோடனே என்ன செய்யணும்னா குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. பாருங்கள், இப்போ சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு உதிரி உதிரியாக வரணும்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வச்சா போதும். இல்லை எனக்கு பருப்பு சாதம் கொஞ்சம் குறைவாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இது மாதிரி இருக்கணும், கொல கொலப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா 3 கிளாஸ் வைங்க. ஒரு கிளாஸுக்கு 3 கிளாஸ் தண்ணி, இல்லை கூட கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். பருப்பு சாதம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடவும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து கடைசியாக வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சோண்டு நெய் ஊற்றணும்னா பருப்பு சாதத்துக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டாலே அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. இதுக்கு வந்து கடிச்சிக்கிட்ட என்ன வச்சுக்கலாம்னா தயிர் வெங்காயம் வச்சிங்கன்னா வேறு லெவலுங்க. உண்மையிலே தயிர் வெங்காயம் வந்து அடிச்சுக்கிட ஆளே இல்லை. இந்த சாதத்துக்கு வந்து தயிர் வெங்காயம் வந்து வெரி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊறுகாவும் வச்சு சாப்பிடுங்க, ஊறுகாவும் நல்லாயிருக்கும். அடுத்து அப்பளப்பு பொரிக்கலாம், இல்லை உருளைக்கிழங்கு வச்சும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கங்க. அடுத்து நான் தொடர்ந்து லைவ் போடுற வீடியோவை லைவ் போடுறத பார்த்துட்டு மறக்காமல் அதுலேயும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. ஓகே, பருப்பு சாதம் வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.